பாலுக்கு பத்து ரூபா, பாலுக்கு பத்து ரூபா, பாலுக்கு பத்து ரூபா, பாலுக்கு பத்து ரூபா. நண்பா, டேய் புதுசாக ரெண்டு பால்லாம் வாங்கின்னு வந்துட்டேன்டா, ஆளுக்கு பத்து ரூபா காசு கொடுங்கடா மச்சான்.
நான் அதை வந்துட்டேம்மா.
பர்ஸும் இல்லை, ஃபோனும் இல்லை, அக்கௌண்ட்டில் சுத்தமாக காசு இல்லை.
டேய் நீ ஜிபேவாவது பண்ணண்டா.
ஜிபேவா? ஜிபேலாம் யூஸ் பண்ணுறது இல்லை மச்சி.
ம் ஒருத்தனும் கொடுத்து தொலைய மாட்டேங்கிறான். கருணாண்ணே அவர்கிட்ட காசு வாங்குவோம். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது.
என்ன தம்பி, பாலுக்கு அவனும் பத்து ரூபா கொடுத்துருக்க மாட்டானே.
ஆமாண்ணே.
இதை பற்றி தெரியாதா? படத்துக்குன்னா சொல்லு நல்லா செலவு பண்ணுவானுங்க, பொண்ணுங்களுக்குன்னா சொல்லு நல்லா செலவு பண்ணுவானுங்க, தண்ணியாக போடுறேன்னு சொல்லு பயங்கரமாக செலவு பண்ணுவானுங்க.
ம் ம் ஆமாம். ம் ம்
இவங்களை பற்றி தெரியாதா நமக்கு? பாலுக்கு மட்டும் பத்து ரூபா கொடுக்க மாட்டானுங்க.
எங்கே தராங்க? நீயாவது பத்து ரூபா கொடுண்ணே.
நான் தானே வழக்கம் போல் அக்கௌண்ட்டில் வச்சுக்க. பண்ணி பாய்.
பாட்டிலுக்கு கேட்டால் எக்ஸ்ட்ரா பத்து ரூபா தரானுங்க, பாலுக்கு கேட்டால் எவனும் தர மாட்டேங்கிறான்.
தியாகம்தான் உன்னை உயர்த்தும்.